சார், என் பேர் நவீன்குமார். நான் கெட்டூர் வில்லேஜ்லேருந்து வரோம். எல்லா பசங்களும் நம்ம கெட்டூர் பசங்க தான். பொம்மத்தத்தனூர் வில்லேஜ், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் சார். இது வரைக்குமே சார், இது வரைக்குமே எங்க ஊருக்காக ஒரு 4-5 வருஷமா, ஒரு 5-6 வருஷமா நாங்க அங்கன்வாடிக்கு மனு போட்டே இருக்கோம் சார். அங்கன்வாடி ப்ளஸ் பிரைமரி ஸ்கூலுக்கு ரெண்டுத்துக்கும் மனு போட்டே இருக்கோம். பட் இது வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, ப்ரொபோசல் சென்ட் பண்ணியிருக்கோம், சென்ட் பண்ணியிருக்கோம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் எந்த வித நடவடிக்கையுமே எடுக்கல. அங்கன்வாடி போய் கேட்டதுக்கு, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போய் கேட்டதுக்கு, ப்ரொபோசல் சென்ட் பண்ணியிருக்கோம், உங்க ஊர்ல ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்ட்டு வேணும்ட்டு பொய்யான தகவலை கொடுத்துட்டு நம்ம மனுவை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க சார். அது பல முறை நாங்களும் கேட்டு தான் சார் இருக்கோம். எங்க உரிமையை நாங்க கேட்டு தான் இருக்கோம். ஆனா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல சார். இதை கொஞ்சம் பார்த்து எங்க பசங்களுக்காக தான் சார் கேட்குறோம், வேற ஒன்றும் இல்லை. பசங்களுக்காக மட்டும் கேட்டு, ஒரு ஸ்கூல்லையும் அங்கன்வாடியும் மட்டும் எங்களுக்கு அமைச்சு தரணும்னு தான் சார் கேட்டிருக்கோம். அங்கன்வாடிக்கு ஒரு 23 பேர் இருக்காங்க சார், அங்கன்வாடி போற பசங்க. அப்புறமா பிரைமரி ஸ்கூலுக்கு போற பசங்க ஒரு 25, ஒரு 35 பசங்க மேல இருக்காங்க சார்.
எங்கிருந்து எங்க போகணும்?
சார், ஸ்கூலுக்கு போகணும்னா கெட்டூர்ல இருந்து பொம்மத்தத்தனூர் சார். ஒரு 3-4 கிலோமீட்டர் வரும் சார். கெட்டூர்ல இருந்து ஒரு பொம்மத்தத்தனூர் போகணும்னா 4 கிலோமீட்டர் வரும் சார். இதுக்கு முன்னாடி போகணும்னா கூட நடந்து தான் சார் போயிட்டு இருந்தாங்க. இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் சார் ஏதோ போராடி பஸ், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து தான் சார் பஸ் வந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி நடந்து தான் சார் போயிட்டு இருந்தாங்க. எங்க ஊர் வந்து ரொம்ப காட்டுப்பகுதி, யானைகள் நடமாட்டமும் அப்பப்போ வந்து வந்து போகுது சார்.
ஃபர்ஸ்ட் உங்க பேர் சொல்லுங்க.
கெட்டூர் சார் எங்கள் ஊர். முத்தம்மா. எங்களுக்கு கெட்டூர் முத்தம்மா. எங்கள் பசங்களுக்கு ஸ்கூல் வேணும். எல்லாம் கூலிக்கு வேலைக்கு போகிறாங்க, நடந்துன்னு போவாங்க பசங்க. பார்க்குற பசங்க எல்லாம் இருக்கிறாங்க, ஸ்கூலுக்கு போகாத வீட்டில் இருக்கிறாங்க. எங்களுக்கு ஸ்கூல் வேணும் எங்களுக்கு. நாங்கள் அதான் கேட்குறோங்க சார். நாங்கள் எழுதி எழுதி போட்டுருக்குறோம், யாருமே நடவடிக்கை எடுக்கல, ஒன்றும் இல்லை. பசங்களுக்கு பாரு, எல்லாம் வேலைக்கு போகிறாங்க. பசங்களுக்கு சாயங்காலம் போனாங்கன்னா வீட்டுக்கு வந்த பின்னாடி அவங்களுக்கு என்ன படிக்கிறதுக்குன்னு கூட தெரிதில்ல, ஒன்றும் இல்லை. ஊரில் ஸ்கூல் இருந்தால் அவங்க போகிறாங்க, காத்தால போகிறாங்க, சாயங்காலம் வந்தால் படிப்பு எடுக்கிறாங்க. அவங்க நடந்துன்னு போகணும், நடந்துட்டு வரணும். இப்படிப்பட்ட பசங்கெல்லாம் எங்கே போய் இருக்கிறாங்க? எல்லாம் ஊர்லவே இருக்கிறாங்க பசங்களை. எங்களுக்கு ஸ்கூல் வேணும் எங்களுக்கு. எல்லார் ஊர்ல ஸ்கூல் இருக்குது, எங்க ஊர்ல மட்டும் ஸ்கூல் இல்லை. எதுவுமே சௌகரியம் எதுவுமே இல்லை சார் எங்க ஊர்ல. எங்களுக்கு அதான் வேணும். எங்களுக்கு பசங்க நல்லா படிக்கணும் எங்களுக்கு. எங்களுக்கு அதான் வேணும் எங்களுக்கு.
அதிகாரிகள் கிட்ட மனு கொடுத்துருக்கோம்.
எல்லாம் கொடுத்துருக்கோம் சார். இப்போ இல்லை, இன்னொரு 4-5 வருஷம் தான் நான் கொடுத்துனே இருக்கிறேங்க. யாருமே நடவடிக்கை எடுக்கல, ஒன்றும் இல்லை.
எங்க
சார், என் பேரு ரம்யா. நாங்க கெட்டூர்ல இருந்து வரோம். எங்களுக்கு தொடக்கப்பள்ளி ஊர்ல வேணும். இந்த மாதிரி நாங்க பெரிய பசங்கன்னா நடந்துட்டு போயிடுறோம். சின்ன பசங்க யானை நடமாட்டத்துல கொஞ்சம் பேர் லீவே போட்டுட்டு படிக்காம இருப்பாங்க. அதனால எங்க ஊருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி வேணும் சார். இதுதானே.
சார், என் பேர் சஞ்சனா. நாங்கள் 4-3 கிலோமீட்டர் நடந்துட்டு போகணும் சார். இந்த பசங்க சின்ன பசங்க சார். அவங்களுக்கு ஸ்கூல் வேணும் சார். நடந்துட்டு போகணும், ஆனால் அவங்க கையில் ஆகாது சார். அதனால ஸ்கூல் வேணும் சார். ஆனால் பாதி பேர் ஸ்கூலுக்கே வரமாட்டீங்க சார். ஆமாம் சார்.
என் பெயர் அனுஷ்கா. நான் கெட்டூரிலிருந்து வர. எங்க ஊருக்கு தொடக்கப்பள்ளி வேணும். எல்லாரும் ஸ்கூல் பசங்க எல்லாம் நிறைய பேர் போறதே இல்லை. யானை நடமாட்டத்தில் இருக்கு. அதுக்கு எல்லாருமே போக மாட்டாங்க. ஸ்கூல் வீட்லயே இருக்காங்க. 4 கிலோமீட்டர் நடந்துட்டு போகணும். நடந்துட்டு போறதுனால நிறைய பேர் வரவே மாட்டாங்க.
ஸ்கூலுக்கு வர மாட்டாரா?
ஆமா சார்.
பஸ் வசதி இருக்கா?
இருக்கு சார். ஒரு சிங்கிள் நடமாட்டத்திற்கு தான் சார் வருது. ஒரு வாட்டி தான் சார் வருது பஸ். காலையில ஈவினிங் சார்.
பஸ் கிடைக்கலன்னு என்ன பண்றீங்க?
நடந்துட்டு போறோம் சார். பாதி பேர் ஸ்கூலுக்கே போக மாட்டாங்க சார். நடந்துட்டு போகணும் ஆனிட்டு சார்.
சரி.